खड्गं चक्रगदेषु चापपरिधं शूलं भुशुण्डी शिर।
Rudhrakaali ஆன்மீக குருகுல உறவுகளை, நான் Rudrakaali மதுரையில் இருந்து. இன்றைய பதிவு மாந்திரீகம் என்றால் என்ன, பகுதி இரண்டு. இந்த பகுதி இந்த பாடத்தை வந்து இந்த விஷயத்தை வந்து நான் பேசணும் ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன். அதுக்கான நேரம் இல்லை, அதனால் பற்றி அதை டைம் எடுக்க வேண்டியது ஆயிடுச்சு. சரி, முதல்ல வந்து மாந்திரீகம்னா என்னன்னு தெரிஞ்சு, இது ஒரு தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலை எல்லாருக்கும் சித்தியாகுமா? எல்லாருக்கும் சித்தியாகும். அதுக்கான சரியான பயிற்சியும் முயற்சியும் தேவை. சரியான வழிகாட்டுதல் குரு குருமார் தேவை. குரு சரியாக வழிகாட்டினா இந்த கலையை அனைவரும் கற்றுக்கலாம். இது ஆண் பெண் பேதம் என்பது எதுவும் கிடையாது. இந்த மதம் ஜாதி இனம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. யார் வேணாலும் முயற்சி உடைய இகழ்ச்சி அடையார், யார் வேணாலும் கற்றுக்கலாம். உங்களோட தேவை வந்து என்னென்னா அதுக்கான சரியான வழிகாட்டுதல், ஒரு குரு வந்து உங்களுக்கு சரியாக வழிகாட்டி இந்த வித்தையை கற்றுக் கொடுக்கணும். இது தொட்டு காட்டாமல் இந்த வித்தை வராது சொல்லுவாங்களா, தொட்டு காட்டாத வித்தை தொட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை மனசில் எல்லாரும் வச்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ பகுதி இப்போ நம்ம பல விஷயத்துக்குள்ளே வந்துடுவோம். முதல் பகுதியில் நிறையா பேசியிருப்பேன். அதை முதல் பகுதி பாருங்கள். பார்த்தவங்களுக்கு அதை பற்றி இதோட தொடர்ச்சி என்னங்க, அந்த பகுதி ப பார்த்தவங்களுக்கு இதோட தொடர்ச்சி புரியும், சரிங்களா? மாந்திரீகம்னா ஏதோ பெரிய ஒரு பூதகரமான விஷயம், ரொம்ப ஒரு அருவத்தக்க விஷயம், இதெல்லாம் பேசுகிறதே பெரிய பாவம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு தெய்வீக கலை. இந்த மாந்திரீகங்கிறது சித்தர்களால், நம்மளோட சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலை. ஆன்மீகத்துக்குள்ளதான் இந்த மூணுமே இருக்கு. எப்படி இருக்குன்னா, ஒரே சொல் தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துக்குள்ள வழிபாடு முறைங்கிறது ஆன்மீகம்தான், சரணாகதிங்கிறது ஆன்மீகம்தான், மாந்திரிகம் சித்தி நிலை என்பதும் ஆன்மீகம்தான். இந்த மூணுமே சேர்த்து எல்லாமே ஆன்மீகம்தான் சொல்லுவாங்க, ஆன்மீகவாதின்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தை இதே சேர்த்துங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஜோதிட கலைகளும் இந்த ஆன்மீகத்தோட சேர்ந்தது தான், சரிங்களா? இங்கே நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சிக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நானும் மாந்திரிகன், நான் இதை வந்து மந்திரவாதிகளுக்கும் சொல்கிறேன், புதுசாக புது இந்த துறைக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும். யாரும் வந்து தள்ளி விடாதீங்க. இந்த பதிவை முழுசாக கேட்டுட்டு பாருங்கள். கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். எப்பயுமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், என்னோடய ஃபோன் நம்பர் இதுதான். உங்களோட மாற்று கருத்து இருந்தால் என்கிட்ட தாராளமாக பேசலாம். இதை பற்றி என்கிட்ட நீங்கள் க திருப்பியும் கேள்வி கேட்கலாம், நான் அதுக்கு விளக்கம் கொடுக்க ரெடியாக இருக்கேன். சரி, இப்போ மாந்திரிகத்துக்குள்ளே புதுசாக அடி எடுத்து வைக்கிறவங்களுக்கு முதல்ல மாந்திரிகம்னா என்னன்னு தெரியணும். மாந்திரிகத்தில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இதோட இருக்க விஷயங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறணும். நான் எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீ எதை கற்றுக்கிட்டங்கிறது விஷயம் இல்லை, அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டங்கிறதா ரொம்ப முக்கியம். கற்றுக்கிறதுங்கிறது வேற, அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேற. சரிங்களா? இங்கே எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் வந்திருக்காங்களே ஒழிய யாரும் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாந்திரிக கலையை வந்து பயன்படுத்துறதா எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை. இதை தெரிஞ்சுக்கிறணும் முத. இதை பு புதுசாக வர்றவங்க இதை புரிஞ்சுக்குங்க. நான் சொல்ல வர வார்த்தைகள்ல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க, உள்வாங்குங்க. அப்போ தான் நான் சொல்ல வர்றது என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த கலைக்குள்ளே வர்றப்ப வந்த உடனே நம்மளுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ பொதுவாக இல்லை, நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோமே, ஒரு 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 கணவன் வராரு, என் மனைவி வந்து என்னோட சண்டை போட்டு போயிட்டா, சரிங்களா, என் மனைவி வந்து என்னோட பேசுறதுல சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கோம், ரெண்டு பேரும் ரொம்ப சில காலங்களாக பிரிஞ்சிருக்கோம், சேர்த்து வைங்கன்னு ஒரு மந்திரவாதியை வந்து பார்க்குறாங்க. அப்போ இந்த மந்திரவாதி என்ன செய்கிறாரு, அவர் சரி ஓகே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு கேட்குறாங்க. இல்லை அவங்க ஏதோ ஒரு ஒரு பிரசனம் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு உத்தரவை கேட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வசிய வேலையை செய்கிறாங்க. இப்போ நீங்களே பா பார்த்துருப்பீங்க, இதுக்கு பேர் வந்து வசியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உனக்கும் உன் மனைவிக்கு வசியத்தை உண்டு பண்ணுறேன், வசியம் பண்ணி வர வைக்கிறேன், வசியம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான என்ன ஒரு தொகையோ அந்த தொகையை காணிக்கையாக வாங்கிட்டு அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சால் நடந்துருமா அப்படின்னா நடக்கவே நடக்காது. இதுக்கு தான் நான் சொல்கிறது, என்ன படிச்சோங்கிறது முக்கியம் இல்லை, அதில் என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறது தான் முக்கியம். அப்போ இங்கே என்ன நடக்குது, வசியம்னா முதல் அதோட தன்மை என்னன்னு முதல் எல்லாத்துக்கும் தெரியணும். அந்த தன்மை தெரியாமல் மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சொல்லிக் கொடுக்குற குருமார்களும் அந்த விஷயத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் சொல்கிறது. சரிங்களா? என்னன்னா வசியங்கிறது இப்போ நானும் நீங்களும் நேருக்கு நேராக சந்திக்கிறப்ப உங்களோட வேவ் லைனும் என்னோட வேவ்ஸோட லைனும் ஒரே நேர்கோட்டில் வர்றப்ப இந்த வசியம் வேலை செய்யும். நீங்களும் நானும் அங்கிட்டு விலகணுன்னே அவன் கிடைக்கான்னு நான் சொல்லுவேன், இவன் கிடைக்கான்னு நீங்களும் சொல்லுவீங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இருக்கும். இந்த முகம் முகம் சந்திக்கிறப்ப மட்டும்தான். இது நீங்கள் சொ பழைய காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, முகமாத்து பண்ணியிருக்கேன், முகமாத்து பண்ணி வச்சிருக்கேன், அவனை கண்டாலே இவன் நடுங்குறியான், அவனை பார்த்தோன்னே பொட்டி பாம்பா அடங்கி போயிடுறான் அப்படிங்கிற வார்த்தை வருது பார்த்தீங்களா? இந்த வார்த்தை வருது. அதே மாதிரி ஒரு கணவன் வந்து கொண்ட மனைவியோட சண்டை போட்டுட்டா அவ கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. அம்மா வீட்டில் இருக்கிறப்ப அவன் கூட வாழ மாட்டேன், அவன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், அவன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு இந்த அம்மா நிறையா பேசும். அவனை வேணாம் அப்படி இப்படின்னு பேசும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு அப்போ கணவர் வந்து வந்தோடனே வீட்டு முகத்தை பார்த்தோன்னே இந்த அம்மா அப்படியே மாறி வா கிளம்பா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு, சரி ஓகேங்க அப்படின்னு கிளம்பி வந்துடும். வராத வரைக்கும் அவன் ஆகாத, அவன் கெட்டவன், அவன் மோசமானவன், அவன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அவன் முகத்தை பார்த்த உடனே இந்த அம்மா மனசு மாறிடும்.
இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இது எல்லாமே பொருந்தும். அப்போ வசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, வசியங்கிறது எல்லாத்துக்கும் வசியம் பண்ண முடியாது. அப்படி உலகத்தில் வசியம் பண்ணணும்னு முடிவு பண்ணோம்னா எத்தனை பேர் யார் யார் வசியம் பண்ணலாம்? நினைச்ச மனிதர்களை அத்தனை பேர்த்தையும் வசியம் பண்ணிட்டு போயிடலாமே. அப்படிலாம் பண்ண முடியாது. உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வேவ்ஸ் அது கரெக்டாக ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும், அது கட்டாயம் இருக்கணும். அந்த கட்டான விஷயத்தை மட்டும் தான் உங்களால் இணைக்க முடியும். சரிங்களா? அது நேர் நேர்கோட்டில் சந்திக்கிறப்ப மட்டும்தான். அந்த நேர்கோட்டை விட்டு ரெண்டு பேருக்கு இங்கிட்டு இங்கிட்டு விலகிட்டேன்னா வசியம் வேலை செய்யாது. இப்போ ஒரு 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 நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு வீட்லேயோ ஒரு கணவன் மனைவியோ இல்லை ஒரு நிறுவனத்தை வேலை பார்க்குற ஒரு ரெண்டு நண்பர்களோ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு நீங்கள் வசியம் போட வசியத்துக்கான வேலைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் முகம் அப்பப்போ சந்திச்சுக்கிறோம். ரெண்டு பேரும் ஒரு கட்டாயத்தின் சூழ்நிலை ரெண்டு பேரும் முகம் பார்த்துக்கிற வேணும், கட்டாயம் ஏற்படும். அப்போ அந்த ரெண்டு பேரும் பார்த்துக்கிறப்ப என்ன நடக்கும்னா, இவன் மேலே இருக்க நெகட்டிவ் டாட்ஸ் எல்லாம் காலியாயிரும், அவன் மேலே இருக்க நெகட்டிவ் டாட்ஸ் எல்லாம் காலியாயிரும். ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் டாட்ஸுங்கிற இல்லாமல் போய் ரெண்டு பேர்த்துக்கு மேலேயும் வந்து ஒரு அன்பு பாசம் பிறக்கும். சரிங்களா? அது காதலாக எடுத்துக்கலாம், அன்பாக எடுத்துக்கலாம், பாசமாக எடுத்துக்கலாம். ஸோ நல்லவன், இது வரைக்கும் தப்பான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தவங்களோட நிலையை மாத்துறது தான் வசியம். ஆனால் விலகி போயிட்டாங்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க பக்கத்திலே இல்லை, ஆனால் நான் வசியம் பண்ணி வர வச்சுறேன்னு சொல்லி இங்கே வேலை செஞ்சால் இந்த வேலை நடக்கவே நடக்காது. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், இதோட தன்மை என்னன்னு புரிஞ்சு செய்யணும். நோயறிந்து மருந்து கொடுன்னு சொல்லுவாங்க. நோய் தெரியாமல் ஏதாச்சும் ஒரு மருந்து எடுத்து கொடுத்துட முடியுமா? அங்கே என்ன பிரச்சனை, அது என்ன நோய், அந்த நோய் தெரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இங்கே அதுக்கான பூஜை புனஸ்காரங்கள், நம்ம எந்திர பிரயோகங்கள், மை பிரயோகம், மருந்து பிரயோகம், இப்படி நிறைய பிரயோகங்கள் இருக்கு. இந்த பிரயோகங்களை நம்ம அவங்களுக்கு செய்யணும். சரிங்களா? இப்போ ரெண்டு பேர்த்துக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ ஆல்ரெடி ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் மேலே நீங்கள் கொலை வெறியா இருக்கீங்க, நான் உங்கள் மேலே கொலை வெறியா இருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு மேலே ரெண்டு பேர்த்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு கோவம் கொந்தளிப்புல ரெண்டு பேருமே இருக்கிறோம். அந்த நேரத்தில் போய் வசியத்தை போட்டோன்னா, ஆனால் ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்கு மேலே ரொம்ப வெறுப்பு இருக்கேன். அந்த வெறுப்பை முத சாக வைக்கணும், அந்த வெறுப்பை அழிக்கணும். அழிச்சதுக்கு அப்புறம் தான் வசிய வேலை செய்யும். ஒரு வேலை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதற்குள்ள இருக்க தன்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறணும். அது இல்லாம ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்க ஒரு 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 கோபமும் வெறுப்பும் அதிகமாக இருக்கவங்கள்ட்ட போய் நீங்கள் வசிய வேலையை போட்டீங்கன்னாலும் வேலை செய்யாது. அப்போ இங்கே முதல் செய்ய வேண்டியது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்க பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரெண்டு பேர்த்தோட மனநிலையை மாற்ற தெரியணும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இவன் மேலே இருக்க நெகட்டிவ் டாட்ஸை வந்து கணவன் மனசுல இருக்கிறத அழிக்கணும். ஆனால் மனைவி மே மனைவி மனசுல இருக்க நெகட்டிவ் டாட்ஸை ஃபுல்லாக முதல் அழிக்கணும். அழிச்சதுக்கப்புறம் அந்த இடத்த பிளாங்க் ஆக்கணும். பிளாங்க் ஆக்கி அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு வந்து நீங்கள் வசியம் பண்ணணும். வசியம் பண்ண உடனே அவங்க வந்துட மாட்டாங்க. நேராக ஒன்று கணவனோ அல்லது மனைவியோ ஏதோ ஒரு சூழ்நிலையில போய் ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு ஆள் சந்திச்சா, சந்திக்கிற நிலைமை ஏற்பட்டா இந்த வசியம் வேலை செய்யும்.
இல்லைன்னா வசியம் வேலை செய்யாது. அதை புரிஞ்சுக்கிறாம தான் இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நாங்களும் மந்திரவாதி, நாங்களும் மந்திரவாதி, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து வசியம் பண்ணி கொடுத்துருவோம், வசியம்னா வசியம் அப்படிலாம் வேலை செய்யாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், அஷ்டகர்மாங்கிறது அசமா சித்தியிலிருந்து வசித்துவங்கிற ஒரு கலையில இருந்து, அசமா சித்துங்கிறது எட்டு எட்டு வகையான சித்தி, எட்டு வகையான ஒரு சக்தி. அந்த எட்டு வகை சக்தியில வசித்துவம்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த வசித்துவத்துல இந்த அஷ்டகர்மா எட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த எட்டையும் அந்த அந்த எட்டு வசியம் அதுக்குள்ள இருக்க அந்த அஷ்டகர்மா எட்டுல வந்து வசியம், மோகனம், ஆகர்ஷணம், விதுவேசனம், பேதனம், ஸ்தம்பனம், உச்சானம், மாரணம் இப்படிங்கிற இந்த எட்டு கலை இருக்கு. அந்த எட்டு கலையும் எவன் முறையா சித்தி பண்றானோ அவனே மாந்திரிகன். அவன் வந்து ஒருத்தவங்களோட நிலப்பாட்டில் இருக்கிறவங்கள எந்த நிலையில இருக்காங்களோ அவங்களோட நிலையை வந்து உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும். இது ஒரு மாந்திரிகர் நினைத்தால் நிச்சயம் இறைவனோட அனுகிரகத்தினால் பண்ணலாம். நான் ஏற்கனவே முத அப்ப முதைய சொன்னேன், ஆன்மீகங்கிறது மூணு வகையான பாதைகள். ஒன்று வழிபாடு முறை, இன்னொன்று சரணாகதி முறை, இன்னொன்று சித்தி முறை. வழிபாடு முறைங்கிறது இறைவனே எனக்கு கொடுன்னு கேட்கறது வழிபாடு முறை. சரணாகதிங்கிற முறைங்கிறது கடவுளே நான் உன் பாதமே சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு எல்லாமே, என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உன் பாதத்தில் சமர்ப்பித்தேன், நல்லதோ கெட்டதோ நீ எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், சித்தன் போக்கே சிவன் போக்கு அப்படின்னு சொல்லி சிவனை வந்து சரணாகதி அடைகிறது வந்து இறைநிலை, அது வந்து ஆன்மீகம். சிங்கம் சித்தி நிலைங்கிறது இறைவனை நட்பு கொள்ளும் முறை. மாந்திரிகங்கிறது இறைவனை நட்பு கொள்ளும் முறை. இந்த நட்பு கொள்ளும் முறை, அப்போ ஒரு நண்பனாய் இருந்து இறைவன் வந்து நம்ம இறைவனோட நட்பு கொள்றப்ப நம்ம அவங்ககிட்ட வந்து நம்ம தேவைகளை வந்து நம்ம கேட்டு வாங்கிக்கலாம், செஞ்சு நம்ம அந்த விஷயத்தை வந்து சரியோ தப்போ அது எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம் அந்த வேலையை செய்ய வைக்கலாம். இதுதான் நட்பு கொள்ளும் முறை. மாந்திரிகம்னா இதான் முதல் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள். வழிபாடுன்னா என்ன, சரணாகதினா என்ன, சித்தினா என்ன அப்படிங்கிற நல்லா தெரியணும். இதோட தன்மை என்ன, இதோட தன்மை என்ன, இதோட தன்மை என்ன. அப்போ நம்ம வந்து வசியத்துக்குள்ள இந்த மா மாந்திரிகத்துக்குள்ள வரோம்னா இறைவனும் நட்பு கொள்கிறோம். அந்த நட்பு கொண்ட இறைவன் நம்மளுக்கு நண்பனாக இருக்கிறாங்க. அவங்கள வச்சு நம்ம சில வேலைகள் வந்து நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். அதை நம்ம அவங்ககிட்ட சொல்லி இதுக்காக வந்திருக்காங்க, இதுக்காக நான் செய்கிறேன், நீங்கள் எனக்கு இந்த வேலையை செஞ்சு முடிச்சு கொடுங்க அப்படிங்கிற நம்ம ஒரு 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 சங்கல்பம் வச்சு அதுக்கான பூஜை எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுறோம். பண்ணி தான் அந்த வேலையை ஜெயிக்கணும். அப்போ அந்த அசகர்ம எட்டையும் முதல்ல என்னங்கிறத முதல் புரிஞ்சுக்கிறணும், அது எப்படிலாம் வேலை செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். அப்போ நோய் அறியணும், நோய் அறிஞ்சாதான் மருந்து கொடுக்க முடியும். எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் வசியம் பண்ணிட முடியாது, எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் மோகனத்தை பண்ணிட முடியாது, எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் ஆகர்ஷணத்தை பண்ணிட முடியாது. சரிங்களா? இந்த இல்லை இல்லை எடுத்தோன்னே பேதனம் பண்ணிட முடியாது. அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து எல்லாரும் எல்லாரும் என்னென்னமோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. நிறைய சூட்சமங்கள் நிறைந்தது மாந்திரிக கலை. இந்த தெய்வீக கலை நிறைய சூட்சமங்கள் நிறைந்தது. இதை சரியா புரிஞ்சுக்கணும், சரியா சொல்லிக் கொடுக்க குருமார்கள் வேணும். அது தெரிஞ்சு சரியான குருமார்களை நீங்க சரணாகதி அடைஞ்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு இந்த கலையை சரியான முறையில உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து நேரடியாக வரணும், இல்லை நம்ம வந்து இந்த சித்தர்கள் வந்து சொல்கிற மாதிரி சித்தர்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு சிசிரை உரு உருவாக்குறதுக்கு பன்னிரெண்டு காலங் பன்னிரெண்டு ஆண்டுகள் காலங்கள் எடுத்துக்கிட்ட மாதிரிலாம் கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே இன்சிடென்ட் உடனே உடனே அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே யாருக்கும் நேரம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், சரியான குருமாரை தேர்ந்தெடுங்க, குருமார்கிட்ட போங்க. குருமார்கள் நிறைய வழிகாட்டுவாங்க. அந்த குருமார்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அவங்களோட கலைகளை அவங்க கற்று வச்சிருக்க வித்தையை நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். வாங்கினா அனைவரும் மாந்திரிகன் ஆகலாம். இதுக்கு ஆண் பெண் பேதம் கிடையாது. இதுக்கு தீட்டு அசா அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க மாந்திரிகத்தை பொறுத்தளவுக்கு. இப்படின்னு சொல்கிறேன், இது தீட்டு, இது இது இப்படி பண்ணக்கூடாது, இது வந்து இது இந்த மாதிரி இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த சரணாகதியிலையும் வழிபாடு முறையில தான் தீட்டு அதெல்லாம் உண்டு. மாந்திரிகத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்க, இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ நாம் வந்து Rudrakaali ஆன்மீக குருகுலம் இறைக்கல்வி பயிற்சி மையம் நம்மளோட குரூப். இப்போ நாம் வந்து மாந்திரிக பயிற்சி கொடுக்குறோம். சரிங்க, சரியான முறை முறையில் சரியான வித்தையை சரியான மனிதர்களுக்கு கொடுக்குறோம். முதல்ல உங்களுக்கு வந்து அதுக்கான புரிதலை உருவாக்குறேன். அதில் ஒரு சின்ன பார்ட்டு தான் நான் சொல்லியிருக்கிறது. அந்த புரிதல் முதல் வேணும். மாந்திரிகம்னா என்னங்கிற புரிதல் வேணும். புரிதல் இல்லாமல் ஒரு விஷயத்தை கற்றுக்கிற முடியாது. முதல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தனாலும் முதல்ல நான் எல்லாத்துக்கும் சொல்றது, முதல் முதல் உற்றறி, அப்புறம் உணர்ந்தறி, அதுக்கப்புறம் கற்றறி அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் எல்லாத்துக்குமே சொல்வேன். எடுத்தோன்னே ஒரு விஷயத்த பண்ணிட முடியாது. முதல் அந்த விஷயத்தை முதல்ல உத்து பாரு, உன் ஃபோக்கஸ் அங்கே இருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது அதை உணர்ந்து பார்க்கணும். இதோட ருசி எப்படி இருக்கும், இதோட சுவை எப்படி இருக்கும், இது என்ன டிசைன்ல இருக்கும், என்ன ஒரு நிலையில இருக்கும். இப்போ நம்ம வந்து தாஜ்மஹால் நினைச்சா தாஜ்மஹால் என்ன டிசைன்ல இருக்குங்கிற ஒரு ஒரு கற்பனை சக்தியில் நம்ம அதை பார்ப்போம்ல, அதுதான் உணர்ந்து உணர்ந்தறிவது. அப்போ உணர்ந்தறி, அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் முடிச்சதுக்கப்புறம் அதை கற்றுக்கலாம். அப்போதான் மாந்திரிகத்தை முடிக்க முடியும். போனோடனே ஒரு பாடத்தை எடுத்து இந்தப்பா இதுதான் பாடம், இதில் இருக்கிறதெல்லாம் பண்ணிக்கோ, இதெல்லாம் பண்ணிக்கோ அப்படிங்கிற கொடுக்கறது இல்லை. இது எல்லாமே முப்பது ரூபா புத்தகம், ஐம்பது ரூபா புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் புத்தகம் கூட வாங்க தேவையில்ல, நெட்டில் நிறையா வந்துருச்சு. சரிங்களா? பிடிஎஃப் நிறையா வந்துருச்சு. அதெல்லாம் விஷயம் இல்லை. தொட்டு காட்டணும். ஒரு குரு வந்து முழுசாக ஒரு வித்தையை தொட்டு காட்டணும். ஆயிரம் தெய்வங்களை சித்தி பண்ணுறதோ ஆயிரம் உபாசனை பண்ணுறதோ இங்கே வேலை இல்லை. சரியான உபாசனை, சரியான தெய்வத்தை எடுத்து சரியான விஷயங்களை உங்களுக்கு என்ன கொடுப்போம் இருக்கோ அந்த தெய்வத்தை அந்த குருமார்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெய்வத்தை கொடுத்தா என்ன நடக்கும், எப்படி அதை சித்தி பண்ண முடியுங்கிறத அந்த குருமார்களுக்கு தெரியும். இதே மாதிரி குருமார்கள் நிறையா இருக்காங்க. அவங்க அதுக்கான வழிமுறைகளை காட்டுவாங்க. அப்படி பயணம் பண்ணி மேலே வரணும். நீங்கள் படிக்கிற குருவிட்ட கேளுங்க. இப்போ நாங்கள் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை தூண்டி விட்டுருக்கேன், வசியம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை கேளுங்க. கேட்டால் தான் உங்களால் அதை புரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? புரிஞ்சுக்கிறாம இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கிற முடியாது. நம்மளோட பயிற்சி வகுப்பு இருக்குது, நேரடி பயிற்சி வகுப்பும் உண்டு, ஆன்லைன் வகுப்பும் உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் இதுதான், தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன விளக்கம் தேவையோ விளக்கம் கொடுக்க நான் எப்பயுமே ரெடியாக இருக்கேன். சரியான முறையில் சரியான விஷயங்களை உருவாக்கணுங்கிறது என்னோட நிலப்பாடு. இது மட்டுமே நான் எப்பயுமே சிந்திக்கிறேன். இதை அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கான முயற்சியும் பயிற்சி எடுக்கணும். சும்மா இங்கே வந்து எல்லாமே வந்து எளிமையாக எதுவுமே கிடைச்சிடாது. அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும், பயிற்சி நீங்கள் எடுக்கணும். அப்படின்னா இந்த துறைக்குள்ளே வாங்க, நிச்சயம் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் போதிக்கப்படும். நிறைய சூட்சமங்கள் இருக்குது மாந்திரிகத்துக்குள்ளே. இதுக்கப்புறம் பிரயோகங்கள்லாம் என்ன, எப்படி எந்திரம் போடணுங்கிற ஒரு வித்தை இருக்குது, விஷயம் இருக்குது. ஒரு எந்திரத்தை பார்த்தோன்னே அதை வரைஞ்சோம்னா அது வேலை செய்யாது. இங்கே எல்லாமே குறியீடு. நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற ஒரு எந்திரங்கிறது ஒரு குறியீடு. அந்த குறியீடு வந்து சரியான முறையில் இணைக்கணும். சரிங்களா? அந்த குறியீடை அது அதை உருவாக்குறதுக்கு ஒரு குருநாதரில் தான் குரு அவர் அவர் அதை அவரோட குருநாதர் வந்து அவர் கற்றுருப்பார். இப்போ என் குருநாதர் தவ திரு மதுரை முருகன் சுவாமிகள் வந்து என்னோட குருநாதர். அவர் வந்து எனக்கு அந்த வித்தையை வந்து இத்தனை வருஷமாக எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த மெத்தடில் இந்த மாதிரி உருவாக்கணும், இந்த மாதிரி உருவாக்கணும், இதுக்கு இந்த மாதிரி மந்திரம் ஜபிக்கணும், இந்த நிலையில இருந்து ஜபிக்கணும், இப்படி எல்லாம் ஜபிக்க வேண்டியது இருக்குது. அதில் சூட்சமங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நான் போதிக்கப்படும், கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. என்னோட வாட்ஸ்அப் குரூப் இதுதான் நம்பரு. உங்களோட முழு விவரத்தை வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் தெரிவித்தா என்னோட குரூப்பில் ஆட் பண்ணுவேன். சரிங்களா? என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னா உங்களோட முழு விவரம், நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து பேசுகிற, எந்த ஊரில் இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம். உங்களுக்கு வந்து உங்களை இணைக்கப்படும். பொது குரூப்பாக இருக்காது, உங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கப்படும். இந்த வீடியோ மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. அன்புடன் rudhrakaali மதுரையிலிருந்து மீண்டும் சந்திப்போம்.